ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கி சண்டேங்க. சண்டே வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து இப்போ 7:30. இன்றைக்கி 7:30 மணி. நான் எழுந்தது 7 மணிக்கு தான் எழுந்தோம். அதுக்கப்புறம் மற்ற வேலைலாம் முடிச்சுட்டு இன்றைக்கி 7:30 மணிக்கு மிஷினில் வந்து உட்காந்துருக்கோங்க. இன்றைக்கி ஆஃப் டே வந்து நான் என்னென்ன வேலை செய்கிறேன், மிஷினில் உட்காந்துருந்தா வந்து சைடில் நான் என்ன வேலை செய்கிறேன்றதை இன்னைக்கு கேப்சர் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக போட போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இது எவ்வளோ பேக்குன்னு பார்த்தீங்கன்னா 600 பேக்குங்க. 600 பேக்கில் பாதி பேக் வந்து புடி ஏற்றி நைட்டே வச்சாச்சு. மீதி இருக்கிறது மட்டும் தான் புடி ஏற்ற போகிறோம். இன்றைக்கி கொஞ்சம் ஸ்லோவாக தான் வேலை போகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது நாளைக்கு தான் கொடுக்க வேண்டியது. அதனால் சாயங்காலம் நம்ம ஃபினிஷிங் எடுத்துக்கினா கூட நாளைக்கு திருப்பி எடுத்துன்னு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஸ்லோவாக போயின்னு இருக்குது. அது இதில் வந்து சென்டர்லேயே இன்றைக்கி வந்து நான் என்னென்ன வேலை செய்கிறேன்றதை உங்களுக்கு வீடியோவாக இன்றைக்கி கேப்சர் பண்ணி போடுறோம். உங்கள் சப்போர்ட் கொடுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? நான் பேக்கும் தச்சுன்னு வீட்டு வேலையும் செய்யறதுனா செய்யலையா அப்படின்றத உங்ககிட்ட காமிக்கிறோம், ஓகேங்களா? வாங்க இப்போது புடி ஏற்றுறதை பாருங்கள். சாதா பேக் தாங்க கொடுத்துருக்காங்க, பார்டர் பேக் இல்லை. நம்ம வந்து இப்போ சாதா பேக் தாங்க. ஒரு வாரமாகவே வந்து 600 பேக் 500 பேக் வாங்கி தினம் எடுத்துன்னு கொடுத்துட்டு வந்துடுறோம். ஒரு நாள்லேயே முடிச்சுட்டு அதே மாதிரி தான். ஆனால் இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்ததுனால அவங்க வந்து கொஞ்சம் டைம் கொடுத்தாங்க. நீங்களே காமெண்ட் பண்ணுங்க.
இல்லை, லைட்டு லைட்டு கம்மி பண்ணுங்க, எல்லாரும் அடிக்கிற மாதிரி. ஆ.
இந்த ஒரு கட்டு தாங்க இருக்குது. இது ஒரு கட்டில் வந்து 150 தான் இருக்கும். இது முடிச்சிட்டாங்க, குடி ஏற்றி முடிச்சாச்சு. அதோட ஃபினிஷிங் தான். பாருங்க, இந்த டே வந்து இப்படி தான் போகும். கொஞ்சம் ஸ்லோவாக தான் அடிச்சுன்னு இருக்கேன். அதே மாதிரி மற்ற வேலையை செய்யும்போது தான் நாங்கள் அதை கேப்சர் பண்ணி போகிறோம், ஓகேங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து டைம் பார்த்தீங்கன்னா 11:30. நான் வந்து போய் காட்பாடில் போய் ஆந்திராவில் போய் ஆந்திரா சிக்கன் எடுத்துன்னு வந்தேங்க. பாருங்கள், நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரியாது. இங்கே பாருங்கள், இது நார்மல் சிக்கனே கிடையாதுங்க. இந்த அந்த சிக்கன் பேர் மறந்துட்டேன். ஆனால் இது ஆந்திரா சிக்கனுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து இது பேர் லிங்காபுரி, லிங்காபுரி கோழி. இங்கே நம்ம வந்து நார்மலாக வந்து வாங்குறோம்ல, அது வந்து 1.5 மாதம் கோழி அதே தான். ஆனால் அதுலேயே வந்து இது 6 மாதம், 6 மாதம் நல்லா வளர்த்துட்டு விற்கிறது. இது வந்து ஆந்திராவில் கிடைக்கும். ஆந்திரா பார்டர் கிட்ட போய் வாங்கிக்கணும் வந்தாங்க. கிலோ வந்து 250 ரூபாய். இது நார்மலாக நம்மளுக்கு 200 ரூபான்னு கொடுக்குறாங்கல்ல, இது 250ன்னு வாங்கணும். இது வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா எலும்பு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், செதெல்லாம் கூட அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது எப்படி எனக்கு தெரியும்னாக்கா, என் ஃப்ரெண்டு வச்சுருக்காவோ அவங்க வீட்டில் ஒரு நாள் நான் சாப்பிட்ருக்கேன். அதுலேருந்து எனக்கு இது பிடிக்கும். இதுதான் எங்கள் வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது வாட்டி எடுக்கிறேன். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வந்து எங்கள் வீட்டில் லிங்காபுரி கோழி ஆந்திரா சிக்கன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இதை செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் நான் சாப்பிட்டுலாம் பேக்கில் அதுக்கப்புறம் தான் உட்காரணுமே. எனக்கு சண்டேனாவே நான் வந்து சமையலாண்டு வருவேன். மற்ற நாளில் தான் என் தங்கச்சி செய்வாள். நான்வெஜ் வந்து அவள் செய்ய மாட்டாள். அதனால் எவ்வளோ வெயில் காயுது பாருங்கள், வேர்வை ஒரு பக்கம் வருது. ஆனாலும் ஏன் அடுப்பில் செய்கிறேன்னா, இந்த அளவு குவான்டிட்டி இருக்குமே நான் அதில் செஞ்சேனாக்கா சூடு ஏறாது, கேஸ் ரொம்ப நேரம் நிற்க வேண்டியதாக இருக்கும். இதில்னா கடகடன்னு செஞ்சுக்கலாம், டக்குன்னு வெங்காயம் தக்காளி வதங்கிடும், ஈஸியாக இருக்கும் வேலை. அதனால தான் இங்கே பாருங்கள், இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2 கிலோ எடுத்துன்னு வந்திருக்கும். மீன் எடுக்கிறதுக்கு தான் போனாங்க. உயிரோடு மீன் கிடைக்கும் அப்படின்னு அப்படியே போய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் அங்கே வாங்கிட்டோம். ஓகேவா? இங்கே பாருங்கள், மிளகாத்தூள் மசாலா சேர்த்து கொஞ்ச நேரம் வேக வைக்கிறேன். ஏன்னா வந்து மசாலாலாம் இது உள்ளே நல்லா ஊறணும். சவுண்டு வருது. குழம்பு வந்து தாளிச்சு முடிச்சாச்சுங்க. நான் குழம்பு மட்டும் தான் நான் வச்சேன், மீதி வேலையை என் தங்கச்சி பார்த்துக்குவா. அதனால வந்து பேக் மறுபடியும் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் ஒரு 50 பேக் இருக்கும். புடி ஏற்றிட்டுனாக்கா அதுக்கப்புறமா சாயங்காலமாக வந்து புடி ஏற்றி அது ஃபினிஷிங் பண்ணிட்டு திருப்பி வச்சுருவேன். நாளைக்கு எடுத்து கொடுத்துருவேன். இதுதான் இன்றைக்கி ஒரு வேலை. அதே மாதிரி குழம்புலாம் வந்து வச்சுருக்காங்க. இன்னும் வந்து சாப்பாடும் ரசம் செய்தி அடி இல்லையா?
நீ பேசுறது பேசுறா இல்லை.
ஐ சொல்கிறது தானே இல்லையா? இப்போ எவ்வளோ சோம்பேறியாக இருக்கிறா பாருங்க.
இதுக்கு தானே போய் என்ன கேட்ட?
ஆமா, இதுதாங்க பாருங்க. இன்னைக்கு சண்டே ரொட்டீன் எங்க வீட்டுல இதுதான் நடந்து நிறுத்துங்க. இதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னு நான் கேப்சர் பண்றேன். ஓகேங்களா? 10 டைம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1:10 ஆகுது. நாங்கள் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். பேகும் புடி ஏற்றி முடிச்சுட்டா அது கட் பண்ணி ஃபினிஷிங் தான் எடுக்கணும். அது வந்து இப்போ நாங்கள் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி ஏஞ்சி சாயங்காலமாக ஒரு 2 மணி நேரம் இருந்தால் போதும். அது ஃபினிஷிங் எடுத்துருவேன். அதுக்கப்புறமா திருப்பி வச்சிட்டோம்னா நாளைக்கு எடுத்துன்னு பேக் கொடுத்துருவேன். அதோட இங்கே பாருங்கள், நான் வச்ச குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்க. நான் மட்டும் தான் இன்னும் சாப்பிடல. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இது வந்து இதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு எனக்கு சொல்லுங்கள். இது பேர் வந்து லிங்காபுரி கோயின்னுவாங்க.
என்னன்னாக்கா அவ்வளோ மரியாதை.
இது எண்ணெய் இல்லை இதோட. அது பாருங்க, நான் எண்ணெய் கம்மியாக தாங்க ஊற்றி செஞ்சேன். இதில் இருக்கிற அந்த ஆயில் மாதிரி இதுலேயே வருது எக்ஸ்ட்ராவே.
ஏன்னா அந்த கோழி வந்து 1.5 மாதம் கோழி, அதில் கொழுப்பு அந்த அளவுக்கு இருக்காது. இது 6 மாதம் வளர்ப்பாங்க. நல்லா கோழியுமே ஒரு ஒரு கோழி வந்து 4 கிலோ 5 கிலோ வரும். இவ்வளோ பெருசு இருக்குங்க. இது நல்லா வந்து இது ஸ்ட்ராங்காக இருக்கும். நாட்டு கோழி மாதிரியே நல்லா இது டேஸ்ட்டுமே அதே மாதிரியே இருக்குது. நீங்கள் யாருன்னா சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். லிங்காபுரி கோழி நீங்கள் யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு. இது நான் ரெண்டாவது டைம் ட்ரை பண்ண போகிறேன். நான் வந்து தாளிச்சின்னு இருக்கும்போதே சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, நிஜமாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படி உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணல கண்டிப்பாக நீங்கள் வச்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில். ஏன்னா இங்கே பாருங்கள், பீஸ் வந்து அந்த பிராயல் கோழி மாதிரிலாம் இல்லைங்க, ஸ்ட்ராங்காக இருக்குது. இது இப்படி நம்ம இது பண்ணும்போது நாட்டுக்கோழி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, ரஃப்பாக. இங்கே பாருங்க, தோல் பாருங்கள். இது வந்து அதோட தோல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ ரஃப்பாக இருக்குது பாருங்க. மட்டன் பீஸ் மாதிரி இருக்குது. நான் அந்த கோழி அந்த குழம்பு வைக்கிற மாதிரி தான் வச்சுருக்கேன். ஆனால் அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட். இப்போ எப்படி நம்ம ஏரி மீனில் வந்து விரால் குழம்பு வச்சா டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதே கடல் வந்து நல்லாயிருக்கும், அது சப்புன்னு இருக்குமோ அதே மாதிரி தாங்க. நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்குது இதுக்கும் அதுக்குமே. ஒன்றுமே இல்லை, மசாலாலாம் அவ்வளோ சிம்பிளாக போட்டேங்க, நல்லாயிருக்கு நிஜமாவே, செம்ம டேஸ்ட்டு. இன்னும் என் தங்கச்சி சாப்பிடல, அவன் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா அவ சொல்லுவான். அதோட இந்த வீடியோ இதெல்லாம் முடிச்சுக்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் மதியம் வரைக்கும் கேப்சர் பண்ணிட்டேன். இப்போ வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஒரு 4 மணிக்கு மேலே அது உக்காந்து குடிய ஃபினிஷிங் எடுத்துட்டு அப்புறமா தைக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வெளியே வேலைக்கு போகாமல் வீட்டிலே வேலை செய்யறதுனால எனக்கு வந்து நான் வீட்லேயும் பார்த்துக்கிறேன், வெளியும் பார்த்துக்கிறேன். அதாவது பேகும் தைக்கிறேன், அதாவது வருமானமும் எனக்கு வந்ததுங்க. வீட்டு வேலையும் பார்த்துக்கிறேன், பசங்களையுமே பார்க்குறேன், என்னுடைய வேலை. இப்போ இதே நான் வெளியே வேலைக்கு போயிருந்தேனாக்கா வாரம் ஃபுல்லாக வேலைக்கு போயிட்டு இன்றைக்கி வந்து துணியை துவச்சி காய வச்சு வீட்டு வேலை செய்யறதுக்கே எனக்கு சாயங்காலம் ஆகும். ஏன்னா வீடெலாம் கல்யாணம் வெத்தார கட்டி வீடெலாம் க்ளீன் பண்ணி அப்புறம் தான் நான் வந்து சாப்பாடுன்னு சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா 3 நாள் ஆகும் நான் வேலைக்கு போகும்போது சொல்கிறேன். ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது, டைமுக்கு சாப்பிட்றேன், டைமுக்கு வந்து நான் என் வேலையும் முடிக்கிறேன், கரெக்டாக எடுத்துன்னு கொடுக்குறேன். இன்கமும் எனக்கு இன்றைக்கோட காசும் என் அக்கௌண்ட்டில் வந்துடும். இதுதாங்க. அதே நான் வேலைக்கு போகும்போது 300 ரூபாய் காசு தாங்க வரும். ஒரு நாளைக்குன்னு கணக்கு போட்டால் ஒரு 10,000 ரூபா சம்பளம்னு பார்த்தாக்கா ஒரு 300 ரூபா 320 ரூபா வரும், அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி நான் ஒரு நாளைக்கு 800 ரூபாய் எடுக்கிறேன், 500 ரூபாய் எடுக்கிறேன், 400 ரூபாய் எடுக்கிறேன், ஏன் 100 ரூபாவும் எடுக்கிறேன். அது என்னோடய விருப்பம் தான். நான் எப்படி வேலை செய்யறேனோ அதுக்கேற்ற வருமானம். இப்போ நிறைய ஷூ கம்பெனி போகிறவங்களாமே இப்போ டெம்பரவரி தான், அதான் முன்ன மாதிரி இப்போ கிடையாதுங்க. நினச்சா தூக்குறாங்க, நினச்சா வச்சுக்கிறாங்க, அந்த மாதிரி நிரந்தரமான வேலை கிடையாது. ஆனால் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, எந்த ஊரில் கிடைக்கும், எந்த ஊர். நான் எல்லா வீடியோலுமே சொல்லின்னு இருக்கேங்க, உங்கள் ஊர்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். நான் சொல்லி மட்டும் தான் கொடுக்குறேன், இந்த பீஸ் இப்படி தைக்கலாம், இந்த மாடல் இப்படி தைக்கலான்ட்டுன்னு. ஆனால் நிறைய பேர் அது நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்கலன்னு நான் நினைக்கிறேங்க, அதுதான் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுறீங்க பொழுது.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும். நீங்கள் உங்கள் ஏரியாவிலே ட்ரை பண்ணுங்கள். பிரிண்ட்டு கடை, இந்த மாதிரி பத்திரிக்கை ஆஃபீஸ் அந்த மாதிரி இடத்துல ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கும் கண்டிப்பாக. நீங்கள் ஏதாவது வேறு பேக்கில் எதனா டவுட்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் இங்கே கிடைக்குமா அங்கே கிடைக்குமான்றீங்க, எனக்கு தெரியாதுங்க. வேலூரில் யாருன்னா இருக்கீங்கன்னா சொல்லுங்கள், நான் வேணால் எங்கே கிடைக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நான் மற்ற இடத்துலலாம் எனக்கு தெரியாதுங்க, அதை நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவாவது ஸ்கிப் பண்ணாமல் தயவுசெய்து கொஞ்சம் பாருங்கள். நிறைய கமெண்ட்ஸ் வந்து எங்களால் ரிப்ளை பண்ண முடியல. நான் வீடியோவே எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன், அதையுமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால தான் வீட்டிலேருந்தே லேடிஸ் வந்து வெளியே போய் கஷ்டப்படாமல் வீட்டிலேருந்துமே வீட்டு வேலையை செஞ்ச மாதிரி இருக்குது, நான் இந்த வேலையை முடிச்ச மாதிரி இருக்குது, என் செல்லுக்கு அக்கௌண்ட் என் இன்கமும் அந்த மாதிரி இருக்குது. இது வந்து எப்படி சொல்கிறது, எல்லா வேலையுமே நம்மளால் வந்து ரெஸ்ட்டுமே எடுத்துக்கலாம், நல்லா தூங்கி எழுந்திரிச்சிக்கலாம். இப்போ நம்ம வெளியே வேலைக்கு போயிட்டோம்னா 5 நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்க முடியாது. சாப்பிட்றதுக்கு முதல்ல டைம் இருக்காது எங்களுக்குலாம். அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டுருவோம். அதனால எந்த வேலை என்னை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் எங்கே கிடைக்குன்னு மட்டும் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் நான். இன்னைக்கு ஃபுல்லாக எனக்கு என்னென்ன பண்ண முடியுதுன்னு நான் சொல்லிட்டு சண்டே பிளாக், அதாவது ஆஃப் டே, இந்த ஆஃப் டேவில் நான் எங்கே ஆனால் வெளியே போனது மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் மட்டும் ஜூஸ் குடிக்கும்போது மட்டும் எடுத்துருப்பேன். அந்த லிங்க் மட்டும் பண்ணுறேன். வேலூரில் டயர்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வரும்போது ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம். மற்றது எடுக்கலை நான் வீடியோ, ஏன்னா எப்பயுமே போகிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போன வீடியோ நான் எடுக்கலை. அந்த ஜூஸ் குடிச்சி எடுத்து மட்டும் தான் எடுத்தோம். அதுலேயுமே ஜாயின் பண்ணுற பாருங்க. ஃப்ரீயாக நாங்கள் போய் ஜாலியாக லாங் ட்ரிப்பு போயும் வந்தோம். பேக்கும் தைச்சேன், சமையலும் வச்சேன், சாப்பிட்டும் வச்சு தூங்கவும் போகிறேன், ஓகேங்களா? இன்றைக்கி சண்டே வேலை, என்னுடைய வேலை இதுதாங்க. நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, அதே மாதிரி உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வேறு எதுனா டவுட்னாலும் கேளுங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாருன்னா நம்ம சேனல் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட் எப்பயுமே எனக்கு கொடுத்துருந்தே இருங்க. வேறு எதுனா டவுட்னாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். என்னால் முடிஞ்ச உங்களுக்கு பேக்கில் எதனா டவுட் இந்த மாதிரி போடுங்க அந்த மாதிரி போடுங்கன்னு சொல்லிட்டு எதனா சொன்னீங்கனாலும் நான் செய்கிறேன், ஓகேங்களா? சாப்பிட்டு போய் தூங்குறேன், ஓகேங்களா? முடிஞ்ச அளவு நல்லா தூங்கி இன்னைக்கு ஏஞ்சிக்கணும். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு இங்கே பாருங்கள், நம்ம லிங்காபுரி கோழி சிக்கன் வச்சு நான் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தூங்கி எழுந்திரிச்சிட்டு முடிஞ்சா நான் ஷார்ட் வீடியோ எடுத்து போடுறேன் நான் பேக் திருப்பும்போது, ஓகேங்களா? பாய்.